10:30 ஆகுது. சரி, நம்மளும் லைவை முடிக்கலாமா? போய் லைவை முடிச்சுட்டு 10:30யா? என்னப்பா டைம் சீக்கிரமாக போகுது? அட பாவியா! சரி சரி, ஓகே. நானும் போய் சாப்பிடணும். ஜெகா வாயா வாயா வாயா. வணக்கம் ஜெகா. என்ன ஜெகா ஆளையே பார்க்க முடியல? ஆ? வணக்கம் தம்பி. குட் மார்னிங். எப்படி இருக்க தம்பி? நல்லா இருக்கியா ஜெகா? Like done. Thank you thank you தம்பி. ஜெகா நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? வேலையெல்லாம் எப்படி போகுது ஜெகா? Good morning, happy morning, have a nice day. நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா அக்கா? அக்கா நல்லா இருக்கேன் தம்பி. சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டேன் அக்கா. நீங்கள் சாப்பிட்டீங்களா அக்கா? நான் இந்தா இப்போ தான் சாப்பிட போகிறேன். இந்த லைவை முடிக்க போகிறேன் அக்கா. முடிச்சுட்டு தான் சாப்பிட்ணும். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஒர்க்கா? ஒர்க்கு நல்லா போகுதா? Okay okay, super தம்பி. என்ன சாப்பாடு அக்கா? தோசை தான் தம்பி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க தம்பி? நான் ரசம் சாதம் சாப்பிட்டேன் அக்கா. சூப்பர் தம்பி. Super super. அக்காவும் இந்த தோசை ஊற்றி வச்சுருக்கேன். சாம்பார் சட்னி தான். வேறு வழி இல்லை. மதியம் தான் ஏதாவது செய்யணும். ஆமாம். அப்புறம் ஜெகா வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? வேலையெல்லாம் நல்லா போகுதுன்றீங்க. சூப்பர். உங்கள் ஊரில் மழையா ஜெகா? என்ன ஜெகா, நம்ம டுகாட்டி பிரதருக்கு நீங்கள் தானா ஸ்பேனரு? ஏன் ஜெகா? டுகாட்டி பிரதரை ஆளை காணா. ஒரே பிஸி ஆயிட்டாரு தம்பி. எல்லாரும் நல்லா இருக்காங்க. உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா அக்கா? சூப்பர் தம்பி. எல்லாரும் நல்லா இருக்கோம். நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். செம்மையாக இருக்கோம். நீங்களும் நலமுடன் இருக்க இறைவனை வேண்டுகிறேன் ஜெகா தம்பி. டுகாட்டி பிரதருக்கு நீ தான் வந்து டுகாட்டி தம்பிக்கு நீ வந்து ஸ்பேனரா தம்பி? அன்னைக்கு நான் பார்த்தேன் உங்களை. ஓகே தம்பி, ஓகே தம்பி. டுகாட்டி அவங்க தான் லைவ்ல எல்லாரும் ஸ்பேனர் கொடுத்துருக்காங்க அக்கா. ஓகே தம்பி, ஓகே தம்பி. சூப்பர் தம்பி. Super super. Super super. நல்லபடியாக வேலையை பாருங்க. சரியா?
ஓகே அக்கா. கண்டிப்பா. ஓகே. உங்க ஊர்ல மழையா? எங்க ஊர்ல மோடமாக இருக்கிறது. உங்க ஊர்ல மழை விழுகுதா? வெயில் அடிக்குதா? எங்க ஊர்ல ஸ்மால் ரெயின் அக்கா. அப்படியா? பரவால்ல, ஸ்மால் ரெயின். சூப்பரு. தம்பி சூப்பரு. லைட் சாரல். என்னய்யா தம்பி? Okay, okay. இன்னொருத்தர் யாருப்பா? அக்காவுக்கு வர்றவங்களாம் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Welcome friends. இனிய காலை வணக்கம் அனைவருக்கும். Happy morning. ஆமா அக்கா. ஓகே ஜெகா. ஜெகா, நீ எத்தனை உனக்கு எத்தனை வாட்ச் அவர் வந்திருக்கு ஜெகா? நீ தான் வரலன்னு சொன்னியோ? சுட்டு விட சுட்டு விட மயங்கும். கண்ணை பட்டு விட பட்டு விட மயங்கும். இது என்ன பிளெயினா இருக்கு? இது நல்லா இருக்கா?